பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.4 12வது கணக்கு பார்க்கிறோம். 8x + 3y = 18, 4x + 5y = 9 ஆகிய நேர்கோடுகள் சந்திக்கும் புள்ளியின் வழியாகவும் 5, -4 மற்றும் -7, 6 ஆகிய புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டு துண்டின் நடுப்புள்ளி வழியாக செல்லும் நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. முதல் இரண்டு நேர்கோடுகள் சந்திக்கக்கூடிய புள்ளியை கொடுத்துடலாம். இந்த புள்ளி வழியாகவும் 5, -4 மற்றும் -7, 6 ஆகிய புள்ளிகளை இணைக்கக்கூடிய நேர்கோட்டின் நடுப்புள்ளி வழியாக செல்லக்கூடிய ஒரு நேர்கோட்டின் சமன்பாடு 8x + 3y = 18 என்பது ஒரு நேர்கோடு, 4x + 5y = 9. இது ரெண்டும் சந்திக்கக்கூடிய புள்ளிக்கு ஏன்னு நேம் கொடுத்துடலாம். அடுத்து இரண்டு நேர்கோடுகள் இரண்டு புள்ளிகள் வழியாக செல்லக்கூடிய ஒரு நேர்கோடு 5, -4 மற்றும் -7, 6. இந்த புள்ளிகளுக்கான நடுப்புள்ளி பின்னு நேம் கொடுத்துடலாம். இந்த ஏ மற்றும் பி என்ற புள்ளி வழியாக செல்லக்கூடிய ஒரு நேர்கோட்டின் சமன்பாடு என்னன்னு கணக்கிடணும். இப்போ முதல் இரண்டு சமன்பாடையும் எப்பயும் போல இதுக்கு முன்னாடி பார்த்த கணக்குகள் போல தீர்த்துக்கலாம். தீர்த்து வெட்டும் புள்ளி ஏ என்னன்னு கணக்கிடலாம். 8x + 3y = 13 18 சமன்பாடு 1ன்னு கொடுக்குறோம். 4x + 5y = 9 இது சமன்பாடு 2. 1 மற்றும் 2 சந்திக்கும் புள்ளி ஏன்னு நேம் கொடுக்குறோம், ஏ என்க. இரண்டு சமன்பாடுகளையும் தீர்க்கிறோம். முதல் சமன்பாட்டை அப்படியே எடுத்துக்கலாம். 8x + 3y = 18. சமன்பாடு 2 2ஆல் பெருக்கிறப்ப 4xங்கிறது 8xன்னு ஆகிடும். 5 பெருக்கல் 2 10y + 2 பெருக்கல் 9 18. குறிய மாற்றிக்கலாம், அதாவது கழிக்கிறோம். மைனஸு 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 ப்ளஸ் 8x minus 8x 0 ஆகுது. 18 மைனஸ் 18 0. 10 ஒயிலிருந்து 3 ஒய்யை கழிக்கிறப்ப 7y minus 7y 10 பெரிய எண்ணுங்கிறதுனால equal to 0. Y equal to minus 7 பெருக்கல்ல இருந்து வலது பக்கம் வரப்ப வகுத்தல் ஆகிடும். அப்போ ஒய்யின் மதிப்பு 0. ஒய்யின் மதிப்பை ஏதாவது ஒரு சமன்பாட்டில் கொடுக்கலாம். ஒய் ஈக்குவல் டு 0 என ஒன்றில் பிரதியிட முதல் சமன்பாடு 8x + 3 பெருக்கல் ஒய் 0 ஈக்குவல் டு வலது பக்கம் 18. 8x + 0 equal to 18. 8x equal to 18 பெருக்கல்ல இருக்கக்கூடிய 8ஆனது வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல் ஆகிடும். 9 2 18, 4 2 8. எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பானது 9/4. எக்ஸ் மற்றும் ஒய் அதாவது புள்ளிகள் எழுதிக்கலாம். புள்ளி A of x comma y equal to 9/4 comma 0. அடுத்து 5 கமா -4 மற்றும் -7 கமா 6 என்ற புள்ளிகள் வழியாக செல்லக்கூடிய நேர்கோட்டின் நடுப்புள்ளி கணக்கிடலாம். 5 கமா -4 மற்றும் -7 கமா 6 என்ற புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டின் நடுப்புள்ளி, நடுப்புள்ளிக்கு நேம் என்ன கொடுக்குறோம்? பின்னு கொடுக்குறோம். பி என்க. இப்போ பி என்ற புள்ளி கணக்கிடுவதற்கான நிபந்தனை, நடுப்புள்ளிக்கான நிபந்தனை x1 plus x2 by 2 comma y1 plus y2 by 2. இரண்டு புள்ளிகளையும் கூட்டி வகுக்கலாம். எக்ஸ் மதிப்புகள் 5 ப்ளஸ் -7 பை 2, ஒய்யின் மதிப்புகள் -4 ப்ளஸ் y2 என்பது 6 பை 2. இங்கே சுருக்கிறோம். 5 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் -7 பை 2 கமா 6 மைனஸ் 4 2 பை 2. 5 மைனஸ் 7 கழிச்சிட்டோம் அப்படின்னா -2 பை 2 கமா 2 பை 2. ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. அப்போ புள்ளியானது -1 கமா 1. புள்ளி பி என்பது -1 கமா 1ன்னு இருக்குது. இந்த இரண்டு புள்ளிகளையும் இந்த இரண்டு புள்ளிகள் வழியாக செல்லக்கூடிய நேர்கோட்டின் சமன்பாடு தான் கணக்கிட போகிறோம். ஏ ஆஃப் 9/4 கமா 0 மற்றும் பி ஆஃப் -1 கமா 1 ஆகிய புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டின் சமன்பாடு கணக்கிடுவோம். இரண்டு புள்ளிகள் தெரிஞ்சது அப்படின்னா நேர்கோட்டின் சமன்பாட்டிற்கான நிபந்தனை y minus y1 by y2 minus y1 equal to x minus x1 by x2 minus x1. Y minus y1, y1 என்பது 0 by y2 minus y1, y2 ஆனது 1 minus y1 0 by x minus x1, x1 என்பது 9 பை 4 பை x2 ஆனது -1 மைனஸ் 9 பை 4. y by 1 equal to குறுக்கு பெருக்கம் பண்ணிட்டோம்னா 4x minus 9 by 4 பொதுவாயிடும். அதே போல் டினாமினேட்டர்லையும் -4 பெருக்கல் 1 -4 மைனஸ் 9 பை 4, 4 4 கேன்சல் ஆகிடும். ஒய் பை 1ங்கிறப்ப மதிப்பானது ஒய் ஈக்குவல் டு 4x minus 9 by 4 9 கூட்டுறப்ப 13 minus 13, minus 13 இடது பக்கம் வரப்ப பெருக்கல்ல மாறிடு, வகுத்தல்ல இருந்து -13 y equal to 4x minus 9.
மைனஸ் 13 ஒய் ஆனது இடது பக்கம் இருந்து வலது பக்கம் கொண்டு போயிடலாம். ஏன்னா எக்ஸ் உறுப்பு ப்ளஸில் இருக்குது. அப்போ இங்கே 0 வந்துடும். 0 ஈக்குவல் டு 4 எக்ஸு மைனஸ் 13 ஒய் இங்கே வரப்போ ப்ளஸ் 13 ஒய் மைனஸ் 9. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா ஏ மற்றும் பி என்ற புள்ளி வழியாக செல்லக்கூடிய தேவையான நேர்கோட்டின் சமன்பாடானது 4x plus 13y minus 9 equal to 0 ஆகும். Thank you.